தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழின்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம Tamil All Rounder appatakkar சேனல்ல சுத்தமான தேன் பத்தி பார்க்க போறோம். அதாவது சென்னைக்கு அருகில் உள்ள மீஞ்சூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து ஒருத்தங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணி அவங்க கிட்ட சுத்தமான தேன் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சுத்தமான தேனை வந்து எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு அந்த தேன் வாங்குறதுல விருப்பம் இருந்து அப்படின்னா நீங்க வந்து அவரை தாராளமா தொடர்பு கொள்ளலாம். அவங்களோட phone number, address, Gmail I D எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வந்து கொடுத்துடுறேன், நீங்க வந்து பாத்துக்கோங்க. இது மட்டும் இல்லாம அவங்க வந்து இலவசமா மரக்கன்று நடுறது, அப்புறம் யோகா சொல்லி கொடுக்கறதெல்லாம் பண்ணி பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரியணும்னாலும் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்புறமா நீங்க வந்து அவங்க கிட்ட தேன் வாங்குனீங்க அப்படின்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எப்படி இருந்து, அந்த தேன் எப்படி இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. எதுக்காகன்னா இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய அடுத்தடுத்து வரக்கூடிய நபர்களுக்கு அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனால தான் சொல்லிட்டு இருக்கேன்.
வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம சுத்தமான தேனை பற்றி பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட ஒரிஜினல் தேன் இருக்குது. அது போக நாலு வகையான தேனும் நம்ம வச்சுருக்கோம். தண்ணீர் பரிசோதனை செஞ்சு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் இல்லை ஒரு தட்டில் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியை ஊற்றிட்டு முதல் ரக தேன் எடுத்து இப்போ நம்ம ஊற்றி பார்ப்போம். இப்போது தேன் ஊற்றும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நூல் இலையாக போகணும், சொட்டு சொட்டாக வரக்கூடாது. சொட்டு சொட்டாக வந்ததுன்னா அது கலப்பட தேன். நூலிலையாக போய் தண்ணீர் அடிவாரத்தில் போய் அந்த தட்டில் போயிட்டு அழகாக உட்காந்து படர்ந்து உட்காரணும். அடுத்து இரண்டாவது வகையான தேனை எடுக்கிறோம். இதை பாருங்கள், இதையும் தண்ணீர் பரிசோதனை செய்கிறோம். இப்போது நம்ம மூணாவது வகையான தேனை எடுக்கிறோம். எல்லா பரிசோதனைகளை விட இந்த தண்ணீர் பரிசோதனை வந்து மிகவும் சிறப்பானது. லேப் டெஸ்ட்லாம் போகாமல் நம்ம வீட்லேயே இருந்து தண்ணீரை விட்டு பாத்திரத்தில் இந்த மாதிரி வச்சு நம்ம டெஸ்ட் பண்ணிக்கலாம், இது ஒரிஜினலாக இல்லை டூப்ளிகேட்டா அப்படின்ட்டு. ஸோ யாரையும் நீங்கள் நம்ப தேவையில்ல, புதுசாக வேறு எதுவும் தேடி போகவும் தேவையில்ல. இப்போ நாலாவது வகையான தேன் எடுக்கிறோம். பாருங்கள், டூப்ளிகேட் தேனாக இருந்தால் தண்ணியில் கரைஞ்சிரும். கெமிக்கல்ஸ், சிரப், கார்ன் சிரப் இந்த மாதிரி வேறு வகையான பொருட்களை போட்டு தேனில் கலந்துருந்தால் அது தண்ணியோட மிங்கலாகி கலைஞ்சிரும். அந்த சாயமும் போயிடும் நம்மளுக்கு. இப்போது இது நம்மக்கிட்ட இருக்கிற மலை தேனும் இதில் கொம்பு தேனும் கலந்துருக்கு. ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருக்கோம். அடர்த்தியான காடுகள்லேருந்து நம்ம எடுத்திருக்கோம். நம்மளுடைய தேனை பரிசோதனை செஞ்சு பார்க்கலாம். இது பாருங்க, இதுவும் வந்து பார்த்திங்கன்னா மலைத்தேனும் கொம்பு தேனும் கலந்து ஒரு பன்னெண்டு மாத காலங்கள் இருந்தால் எப்படி இருக்கும். இது கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து நல்லா உங்களுக்கு கட்டி போயிருக்கு பாருங்க. எடுக்கிறதுக்கே எவ்வளோ நேரம் ஆகுது. நல்லா அடர்த்தியான தன்மைகளில் வந்திருக்கு. இதை நம்ம வந்து ஃபாரினில் பார்த்திங்கன்னா இந்த ப்ரெட்டு, ரொட்டி, தோசை, இட்லி இந்த மாதிரி விஷயங்களுக்கு இதை வந்து ஜாமா, Honey ஜாம்னு சொல்லிட்டு பயன்படுத்துகிறாங்க. ஸோ இது வெறும் ஒரிஜினல் தேனில் மட்டும்தான் கிடைக்கும். இது நம்மக்கிட்ட இது இருக்குது. அதே ஒரு பன்னெண்டு மாத காலத்திற்கு மேலே ஒரு தேன் உறைஞ்சிருந்தா எப்படி இருக்குன்னா இப்படி தான் நல்லா இன்னும் டென்சிட்டி லெவல் நல்லா கட்டி திரவத்தன்மையை உறிஞ்சி மகரந்தம் வந்து பூக்க ஆரம்பிச்சு பாருங்க, ஒரு பாத்திரத்தில் கேசரி போட்டு கிண்டுற மாதிரி கிண்டுறோம். ஸோ அந்த நிலைமைக்கு நல்லா கெட்டிப்பு தன்மையாயிடும். அதிகப்படியான ஃப்ருக்டோஸ் லெவலும் அதிகப்படியான சுக்ரோஸ் லெவலும் இதில் இருக்கிறதுனால இந்த மாதிரி இது கட்டிப்பு தன்மைகளை மாறிடுது. இதை நம்ம சாதாரண ஒரு பாட்டிலில் போட்டு ஒரு ஓரமாக வச்சாலே போதும். பல மாதங்கள் கழித்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட்டியாக இருக்கும். அது கலப்படம் இல்லாத ஒரு தேனோட ஒரு சோதனையாக நம்ம வச்சு பார்க்கலாம். இப்போ நம்ம தேனை வந்து இந்த பாத்திரத்தில் விட்டு, அதாவது நம்ம அந்த தண்ணீர் பரிசோதனை இதில் விட்டு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. ஒரு சில தேன்லாம் போட்டது போட்டது மாதிரியே இல்லை, எல்லாமே கலைஞ்சி போயிருக்கு. ஒரு சில தேன் மட்டும் கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் காணாமல் போயிருக்கு. ஒரு சிலதில் ஃபஸ்ட்டு போட்டு இருக்கும், அந்த நிறம் வந்து இப்போ இல்லை, வேற ஒரு நிறத்தில் வந்திருக்கு. நல்லா பாருங்கள், இதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
பார்க்கலாம். டூப்ளிகேட் தேன் கரைஞ்சி தண்ணியோட தண்ணியாக போயிடும். இப்போ ஒரிஜினல் தேன் மட்டும்தான் இப்போ நம்ம பாத்திரத்தில் இருக்கிறது. பாருங்கள், நம்ம எவ்வளோ ஊற்றணும் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். தெரியுதுங்களா? இது பாருங்கள், இதை வலிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ தான் இருக்குது. இதில் நிறைய ஊற்றணும், ஆனால் கொஞ்சம் தான் இருக்குது. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக இல்லை. ஆனால் நம்ம ஊற்றுனதை இப்போது நம்மளுடைய மலைத்தேன் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஊற்றணுமோ அவ்வளோவும் அதில் இருக்குது. தண்ணியில் கரையாமல் இருக்குது. தெரியுதுங்களா? இதுதான் ஒரிஜினல் தேனோட குவாலிட்டி. தண்ணியில் ஊற்றினாலும் கரையாமல் இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் பலவிதமான தகவல்களுக்கு நம்ம Tamil All Rounder appatakkar சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களை தேடி வந்துட்டே இருக்கும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.